வடபழனி, கோடம்பாக்கம், இந்த சாலிகிராமம் ரோடுகள் அலைகிற எத்தனையோ நடிகர்களை நான் பார்த்திருக்கேன். அதே நிலையில 20 வருஷமா அதே நிலையில அலைஞ்சிட்டு இருக்கான். என்ன ஒரு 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 கனவுகளை சுமந்துக்கிட்டு அலைகிற அந்த சோகம் இருக்க அது பயங்கரமானது. ஆனா இவர் ஒரு 15 வருஷம் நடிகராக முயற்சி செஞ்சு அதுக்கு பிறகு பார்த்திருக்காரு, நானும் வாய்ப்பு தர மாட்டான், நம்மளே நடிச்சு தயாரிச்சு டைரக்ட் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி திருப்பூர்ல போய் லெக்கின்ஸ், அவர் சொன்ன லெக்கின்ஸ் ரெடி பண்ற அந்த ஃபேக்டரி மாதிரி நான் ஒண்ணு வச்சிருக்கேனே, அதுல கொஞ்சம் கொஞ்சம் சம்பாரிச்சு இந்த படத்தை நான் எடுத்தேன், அதுக்கு 2 பேர் உதவி செஞ்சாங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து ஒரு கனவை அடையிறதுக்கு ஒருத்தன் எடுக்கிற முயற்சி வந்து சிறப்பானது, உயர்வானது. அடுத்தவங்க எதுக்கு நம்பணும், நம்மளே நம்ம ரெடி பண்ணிக்கோன்றது இருக்கு இல்லையா? சில்வர் ஸ்டாலின்ல இருந்து புருஸ்லில இருந்து இந்த மாதிரி பல கலைஞர்கள் அவங்களே அவங்கள உருவாக்கிக்கிட்ட பெரிய வரலாறு இருக்கு. குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா இது ஒரே இரவில் எடுத்த கதைன்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு நான் எப்படி பண்ணி வெற்றியை பிடிச்சாங்க, ஏன்னா அவர் வெற்றி வந்து கொஞ்சம் டிஃபரெண்டான படம் தான் பண்றவரு. அதுவும் இவர் வந்து யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணாம இருக்காரு. இவர் ஒரு கதையை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னு அந்த கதை பேர் இருக்கு, அந்த ஒரு நல்ல சிறப்பான கதையை வெற்றி தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் உதயகுமார் சொன்ன மாதிரி ஒரு புதிய டீமோட பயணிக்கிற வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய பேரை நீங்க உருவாக்குங்க. ஏன்னா யாரை உருவாக்குறானோ அவன் வந்து குரு ஆயிடுவான். அவன் வயசுலாம் தேவை, அவன் குரு. அப்ப நீங்க உருவாக்கி கொண்டே இருங்க, அது வந்து மிகச்சிறந்தது. உங்க வாழ்க்கையினுடைய எப்போதும் எம்ஜிஆர் சொல்ற மாதிரி ஒருத்தன் 100 வயசு 200 வருஷம் வாழறான்னா உயிரோட இருக்கிறது வாழ்றது கிடையாது, இறந்த பிறகு பல பேர் வாழ்வாங்க, அதுதான் முக்கியம். அந்த ஒரு ஒரு அப்படி ஒரு உருவாக்கத்தை நம்ம இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் உண்டு பண்ணிட்டு போகணும், எடுத்துக்காட்டா இருக்கணும். அடுத்தது அண்ணன் உதயகுமாரன் சொன்னா அவரே எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டாரு. இந்த பாப்பா அந்த பொண்ணை அறிவிச்சு பாருங்க, அது ரொம்ப முக்கியமான தருணங்க. ஏன்னா ஒரு படத்தில் ஒர்க் பண்ணவன் அந்த கண்ணீர் விடுறது இருக்குல்ல, கண்ணீர் வந்து குழந்தைகள் தான் விட்டுருவாங்க. அடிக்கடி கண்ணீர் அழுதுகிட்டே இருக்குங்க குழந்தைங்க. நம்மளாம் எப்ப அழுதோம் நினைச்சு பாருங்க. நம்ம ஒரு 25 வயதான பிறகு எப்ப அழுதோம்? அழுக மாட்டோம், கண்ணீரே வராது. ஏன்னா கண்ணீர் என்பது இறைவனுக்கு சமமானது. ஒரு கண்ணீர் துளி புறக்கணிக்கப்படும் போது ஒரு தாய் மரணம் அடைகிறார். அந்த கண்ணீரை வந்து நம்ம கவனிக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு தாய் செத்து போயிட்டா அப்படி ஒரு அழகான ஒரு கண்ணீர் அது. அந்த பொண்ணுக்காக இந்த படம் மிகச்சிறந்த வெற்றி அடையணும்.
ஏன்னா அப்படி ஒரு தருணம் நம்மளுக்கு கிடைக்காது. நான் எப்ப இருக்கேன் தெரியல, அப்படி நம்ம பார்க்கணும். அடுத்தது யாரும் தெரியலன்னு கேட்டாதான் பிஆர் திருமுருகன் வந்து நான் தானே பிஆர் தம்பி. அடுத்து இந்த பாப்பா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, எனக்கு தெரியல சார் இருந்துச்சு, தெரியலமாங்க. இந்த வினுப்பிரியா அதான் அசுரங்களை எனக்கு பெருமா நடிச்சுதான் உண்மைதான் நான் மறந்துட்டேமா, என்ன மன்னிச்சுக்க, ஏன்னா நான் அதுக்கு பிறகு இப்பதான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதே போல இந்த படத்தினுடைய கேமராமேன் அபிலாஷ், அடுத்தது விவேக், எடிட்டரு, இவங்க எல்லாம் புதிய இருக்காங்க. எப்போதுமே ஒரு புதிய தலைமுறை தான் எந்த ஒரு தொழிலையும் மாபெரும் மாற்றத்தை உண்டு பண்ணும். முருகன் கூட சேர்ந்துருக்கீங்க, இந்த டெக்னீஷியன்லாம் சேர்ந்து தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய புத்துணர்வையும் புது ரத்தத்தையும் பாய்ச்சிக்கணும். அது இந்த படம் இதன் மூலமா அதை நிகழ்த்தும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது என்னன்னா, இப்ப தமிழ் சினிமாவில நானே நிறைய பேரை சந்திப்பேன், கொஞ்சம் பெரிய ஆட்கள்லாம் சந்திப்பேன். என்னப்பா ஒரே இந்த ரவுடிங்க படம் எடுக்கிறீங்கப்பா, அந்த ரவுடிங்க வேற பணக்கார பசங்க பொண்ணே காதலிக்கிறீங்க, எனக்கெல்லாம் ஒரு பொண்ணு இருக்குப்பா, என்னால அவசரம் போட்டு பயமா இருக்கு எனக்கு, அது ரவுடிங்களே காதலிக்கிறீங்க, அதை கொஞ்சம் மாத்துங்க பார்த்து நிறைய பேர் அந்த ஒரே ஒரு படத்தை பார்த்து ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் நல்லா இருக்கு சார் படம், அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு கதையை சொன்னேன். என்னப்பா ரவுடி வந்து பணக்கார பொண்ணை லவ் பண்ணிடலாம், என்கிட்டயும் பொண்ணு இருக்குப்பா, அதை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாரு. இந்த மாதிரியான படங்களை வந்து நிறைய நம்ம பண்ணிட்டே இருக்கும்போது அதனால நாங்க படத்துக்கே போக மாட்டேன்றாரு அவரு. இப்படி ஒரு பிரச்சனை என்கிட்ட புதுசா சொன்னார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதே போல இந்த ரவுடிகளை எல்லாம் ஹீரோ ஆக்கினது வந்து மார்டின் ஸ்கார்செஸ்ன்னு ஒருத்தர் இருப்பான். அதுக்கு முன்னாடி ஹாலிவுட்டு ஐரோப்பிய படங்களும் ஒரு ஹீரோ நல்லவனா இருப்பான், அந்த சமுதாயத்தினுடைய மிகச்சிறந்தவனா இருப்பான். அப்படிதான் ஹாலிவுட்டு இதெல்லாம் எல்லா வெளிநாட்டு படங்களும். மார்டின் ஸ்கார்செஸ் தான் முதல் முதலா ரவுடிகளுக்கு ஹீரோ ஆக்குறாரு. அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் இது. ஆனா அது ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. திருடர்கள் ரவுடிகள்லாம் கதாநாயகர்கள் ஆகும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கு. அப்படி இந்த படம் மிகச்சிறந்த படமா இருக்கும், நல்ல படமா இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
Pagalariyaan ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்ல நடக்கிறது. கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைம்ல ஷூட் பண்ணோம். ஸோ இந்த கதையை வந்து ஃபர்ஸ்ட் கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார். அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணாரு. நரேட் பண்ணும்போது எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா இந்த படத்துல நான் பண்றேன், வேற யாரெல்லாம் பண்றாங்க அப்படின்னாரு. இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ள கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம Murugan sir, producer cum director cum actor. So மூணு பேரும் ஒரே ஆளா ஒரே ப்ராஜெக்ட்ல பண்றது எவ்வளவு கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ப்ரொடியூசர் கம் ஆக்டரா இருந்தது எவ்வளவு கஷ்டன்றது எனக்கு தெரியும். இதுல அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ முருகன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்ன இந்த உல்ஃப் கேரக்டர்ல உட்கார வச்சு நீங்க ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்தது டிஓபி அபிலாஷ். அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, தமிழுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு டே டைம் இருந்தால் பரவாயில்ல, டே லைட்ல நம்ம ஷூட் போயிடலாம். ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு, அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்கு, சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும், இருக்க பட்ஜெட்ல அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஃபர்ஸ்ட் நாளே தெரிஞ்சிருச்சு இது பயங்கரமான டீம், நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நிறைய ஷாட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தொங்கிட்டு உள்ள கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அபிலாஷ் கண்டிப்பா இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க ரொம்ப நல்லா பெரிய லெவலில் பேசப்படுவீங்க. அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு. ஏன்னா அந்த நிறைய பூஸ்ட் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்ல கொடுத்திருந்தாரு விவேக் சாரோ. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. கடைசியா என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட், அக்ஷயா இருக்கட்டும், தீனானா இருக்கட்டும், நசீரா இருக்கட்டும், அப்புறம் கோபியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு அந்த ஸ்பாட்ல வந்து தொந்தரவு பண்ணல. எல்லாமே நைட் ஷூட்டு, நிறைய கொசுக்கடி, கேரவன்லாம் பெருசா இல்லை. ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட்கம்காக தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்துல ஒர்க் பண்ணதுக்கு. யாராவது பேர் விட்டுருந்தா மன்னிச்சிருக்கேன். எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிகை தான். ஸோ இந்த படத்தையும் நீங்க பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்க.